மார்கழி மாதத்து பனிக்காலம் காலை குளிரில் சீக்கிரம் எழ முடியவில்லை பண்டரிநாதனுக்கு. முதல் பஸ்ஸை விட்டுவிட்டார். அடுத்த பஸ் 8 மணிக்குதான். 10 மணிக்குள் மெடிக்கல் புக் சீல் வைத்துக்கொண்டு மெடிக்கல் ஓபியின் வரிசையில் உட்கார வேண்டும். நெய்வேலி டவுன்ஷிப் ஊரிலிருந்து கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை ரூட் பஸ் வசதியுண்டு. புதுக்குப்பத்தில் இறங்க அங்கிருந்து NLC bus மாறி GHக்கு செல்ல வேண்டும். படுக்கையை விட்டு எழுந்தவர் அவசர அவசரமாக கிளம்பினார். பல் விளக்கிவிட்டு காப்பி போட அடுப்படிக்கு சென்றார். எந்த பொருள் எங்கு இருக்கிறது என்று பரிச்சயமாகாததால் தடுமாறினார். 2 நாட்களுக்கு முன்தான் உதவியாக இருந்து வந்த ஒன்றுவிட்ட தங்கை ஜெயலட்சுமியும் ஊருக்கு சென்றாள். மனைவி கமலம் இறந்ததிலிருந்து எல்லா வேலைகளையும் அவள்தான் செய்து வந்தாள். அடிக்கடி நெஞ்சு வலின்னு சொல்றீங்க, டாக்டர்கிட்ட காட்டுங்களேன். ஜெயலட்சுமி பலமுறை சொல்லியும் அதெல்லாம் ஒண்ணுமில்ல, உஷ்ணத்தால வர வலிதான் சரியாயிடும் என பண்டரிநாதன் அலட்சியப்படுத்தினார். நேற்று இரவும் நெஞ்சுவலி வந்தது. எப்போதையும் விட வலி அதிகமாகவே இருந்தது. பங்காளி பையன்தான் உள்ளூர் டாக்டரிடம் அழைத்துச் சென்றான். அலட்சியமாக இருக்காதீங்க, உடனே பெரிய டாக்டரா பார்த்து காட்டுங்க, ஊசியை போட்டுவிட்டு அட்வைஸ் செய்தார். அதற்காகத்தான் நெய்வேலி GHக்கு கிளம்பிக் கொண்டிருக்கிறார். குளித்து முடித்துவிட்டு மனைவியின் படத்திற்கு வத்தி ஏற்றினார். நெற்றியில் விபூதியிட்டு கொண்டார். இஸ்திரி செய்யாமல் மடித்து வைத்திருந்த வேட்டி சட்டையை உடுத்தி கொண்டார். மெடிக்கல் புக் வைத்திருந்த மஞ்சள் பையை எடுத்துக்கொண்டு வீட்டை பூட்டிவிட்டு வெளியே வந்தார். கணவர் தூரமாய் வெளியில் சென்றாலே எதிரில் வந்து வழி அனுப்புவாள் அவரது மனைவி. மனதில் அந்த ஞாபகம் நிழலாடியது. காலம் பூரா உங்களை கவனிச்சுக்கிட்டு உங்க காலடியில் கிடக்குறேன்னவள் பூவோடும் பொட்டோடும் போய் சேர்ந்துட்டா மகராசி. வயசான காலத்துல கவனிக்க ஆள் இல்லாம தனியா கஷ்டப்படுறத விட போய் சேர்ந்துட்டா நல்லது. பொண்டாட்டி பிள்ளைங்களோட வாழ்ற பாக்கியமும் இல்லாம போச்சு. மனதில் விரக்தியுடன் நடந்தார். கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்றிருந்தவள், எள் என்றால் என்னையா நின்றவள், வள்ளுவனுக்கு வாசுகி போல வாய்த்தவள், வேண்டாம் என்றாலும் வலிய வந்து பணிவிடை செய்தவள் இன்று தன்னை தனிமரமாய் விட்டு சென்று விட்டாளே என்று தனிமை உணர்வு அவருக்குள். வரமிருந்து பெற்ற பிள்ளையும் தன்னை ஆகாதவனாய் ஒதுக்கிவிட்டானே என்ற வேதனை அவர் மனதை ரணமாக்கியது.
பஸ்ஸுக்காக ரோட்டுக்கு வந்த பண்டரிநாதன் காத்திருந்தார். என்ன பெரியப்பா, தெக்க போற பஸ்ஸுக்கா வடக்க போற பஸ்ஸுக்கா? பெட்டிக்கடை கோவிந்தன் கேட்டான். வடக்க போற பஸ்ஸுக்கு தான். அப்படின்னா நெய்வேலி பஸ்ஸுக்கா? உள்ள போயிருக்கு, 10 நிமிஷத்துல வந்துடும், வந்து உட்காருங்க. ஸ்டூலை போட்டான். அக்கம் பக்கம் நின்றிருந்தவர்கள் அவரை பற்றி பேச ஆரம்பித்தனர். அவருக்கென்ன கொடுத்து வச்சவரு, என்எல்சியில் கை நிறைய காசு வாங்கிட்டு ரிட்டையர்மெண்ட் ஆனவர். பையனையும் என்எல்சியில் சேர்த்துட்டாரு. நம்மளாட்டம் காசு பணம் கொடுத்தா வைத்தியம் பார்க்க போறாரு. காசுக்கு பஞ்சமா, கரண்டுக்கு பஞ்சமா, தண்ணிக்கு பஞ்சமா? குடியிருக்க குவார்ட்டர்ஸ் இருந்தா என்எல்சி வேலையில் இருக்கணும். சிலர் அங்கலாய்த்து கொண்டனர். மகனும் மருமகளும் கை நிறைய சம்பாதிச்சு ஓஹோன்னு இருக்கிறப்ப வயசான காலத்துல இப்படி தனியா கஷ்டப்படுறாரு பாவம். சிலர் இரக்கப்படவும் செய்தனர். பண்டரிநாதன் என்எல்சி நிறுவனத்தில் வேலையில் சேர்ந்து போர்மென் ஆகி ரிட்டையர்மெண்ட் ஆனவர். வேலையில் சேர்ந்த மறு வருடமே கமலத்தை கைப்பிடித்தார். வேண்டாத தெய்வமில்லை, சுற்றாத கோயில் இல்லை. குலதெய்வம் ஐயனாருக்கு பொங்கல் வைத்து முப்பூசை போட்டும் உள்ளூர் மாரியாத்தாவிற்கு தீமிதித்தும் வரமிருந்து 10 வருடங்கள் கழித்துதான் மகன் லோகநாதன் பிறந்தான். லோகு ஒரே பையன் என்பதால் செல்லமாக வளர்த்தனர். டிப்ளமோ வரைதான் படித்தான். மகன் கண்ணெதிரே இருக்கட்டும் என நெய்வேலி சொசைட்டி வேலையில் சேர்த்தனர். பண்டரிநாதன் ரிட்டையர்மெண்ட் ஆக 3 வருடங்கள் இருந்தன. நீ வேலையில் இருக்கும் போதே பையனுக்கு கால்கட்டு போட்டாதான் கௌரவமாயிருக்கும் நண்பர்களும் உறவினர்களும் வற்புறுத்தினர். பையனுக்கு டீச்சர் ட்ரைனிங் படித்த பெண்ணை முடித்து வைத்தனர். பொண்ணு வந்த ராசியோ தெரியவில்லை, அவனுக்கும் என்எல்சியில் நிரந்தர வேலை கிடைத்தது. மகனுக்கு வேலை கிடைத்த அதே வருடமே அவரும் ரிட்டையர்மெண்ட் ஆனார். வந்த பணத்தில் ஊரில் 10 சதுரத்தில் வீடு கட்டினார். மீதி பணத்தை பேங்க்ல போட்டு வைத்தார். தன் மனைவிக்கு வேலை வாங்க அப்பாவிடம் 1 லட்சம் பணம் கேட்டான் லோகநாதன். பணம் கொடுக்கறதுல எனக்கொன்னும் மனக்கஷ்டமில்ல, கொடுக்கறேன். ஆனா பணம் வாங்கிட்டு வேலை வாங்கி தரேன்னு ஏமாத்திட்டான்னா என்னால தாங்க முடியாது. பண்டரிநாதன் யோசித்தார். நமக்குன்னு 4 காசு நம்ம கையில் இருந்தாதான் நாம் பெத்த பிள்ளைங்களும் நம்மளை மதிக்கும், ஊர் உலகத்துக்கும் கௌரவமாயிருக்கும். கடைசி காலத்துல பிள்ளைங்க கைவிட்டா கூட காசு இருந்தா ஊர் பேர் தெரியாதவங்க கூட உதவுவாங்க. காலங்காலமா அனுபவிச்சவங்க சொன்னதை அவரும் ஏற்றுக்கொண்டு செயல்பட்டார். பண்டரிநாதன் பணம் இல்லை என்று உறுதியாக மறுத்துவிட்டார். அவருக்கு போட்டிக்காகவே லோகநாதன் மனைவி போட்டு வந்த நகைகளை விற்று எப்படியோ டீச்சர் வேலையை வாங்கிவிட்டாள். பணம் காசு இல்லைன்னு கராரா சொன்னவங்க எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு நம்ம காசுல சாப்பிட்றாங்க?
அவங்க காசுல சாப்பிட வேண்டியதுதானே? மருமகள் ஏட்டிக்கு போட்டி செய்ய ஆரம்பித்தாள். இதற்கு மேலும் இவள் கையால் சாப்பிடக்கூடாது என முடிவு செய்து மனைவியை அழைத்து கொண்டு கிராமத்திற்கு வந்துவிட்டார். ஒரு வருடம் ஆயிற்று. அப்பா அம்மாவை பார்க்க லோகநாதனும் வரவில்லை, இவர்களும் செல்லவில்லை. பேரன் பிறந்த சமயம். என்ன மாமா பேரனை பார்க்க போகலையா? உறவு முறைக்காரன் கேட்டான். பேரன் பிறந்த செய்தியை கூட அடுத்தவர் மூலம் கேள்விப்பட்டார் பண்டரிநாதன். ஏங்க, நமக்கு தான் 10 வருஷம் கழிச்சு குழந்தை பாக்கியம் உண்டாச்சு. நம்ம பையனுக்கு சீக்கிரம் ஆண்டவன் புண்ணியத்துல வாரிசு பிறந்திருக்கு. பிடிவாதம் பண்ணாம வாங்க, போய் பார்த்துட்டு வந்துடுவோம். மனைவி வற்புறுத்தினாள். உங்களுக்கு ஏதாவதுனா பையன் நாளைக்கு கொல்லி வைக்கணும், பேரன் நெய் பந்தம் பிடிக்கணும். கோபத்தை தள்ளி வச்சுட்டு போய் பார்த்துட்டு வாங்க. அக்கம் பக்கத்தினர் எடுத்து சொன்ன பிறகு பண்டரிநாதன் மனைவியுடன் நெய்வேலி புறப்பட்டார். பேரனை பார்க்க போகிற பரவசத்தில் அவர்களிடையே இளம் தம்பதியர் போல் பேச்சு பரிமாற்றங்கள், கிடைக்கப்பெறாத புதையலை கண்டெடுத்த முகமலர்ச்சி, பூர்ண ஜென்ம பலனை அடைந்த ஆனந்தம் அவர்களுக்கு. பேரனை வாரி எடுத்தனர். மாறி மாறி முத்தம் கொடுத்தனர். வாங்கிச் சென்ற வெள்ளிக்கொலுசு அரணா கொடியை அணிவித்து அழகு பார்த்தனர். வந்தீங்களா, பார்த்தீங்களா, போய்கிட்டே இருங்க. இந்த கருமத்தையெல்லாம் யாரை கேட்டு என் பிள்ளைக்கு போட்டீங்க? நீங்களே கலட்டுறீங்களா, இல்லை நான் கலட்டி எறியட்டா? முகத்தில் கோபத்தின் கொடூரம், பேச்சில் வெடித்துச் சிதறும் எரிமலை. மருமகள் ஆத்திரப்பட்டாள். அருகில் இருந்த மகனும் அவர்களை வித்தியாசமாக பேசினான். பெத்த பிள்ளையே சீச்சின்னு சொல்ற அளவுக்கு அப்படி என்ன கொடுமையை செஞ்சோம்? என்ன தப்பு பண்ணோம்? பெத்த மனசு பதற பதற ஊருக்கு திரும்பினர். அதே கவலையில் 6 மாதமாக படுத்த படுக்கையில் இருந்த மனைவியும் இறந்துவிட்டாள். அம்மாவிற்கு கொல்லி வைத்தவன்தான். ஊர் பெரியவர்களும் உறவினர்களும் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் மறுநாள் பால்க்கு கூட இல்லாமல் நெய்வேலி கிளம்பிவிட்டான். மற்ற கரும காரியங்களை தனியாக நெய்வேலியிலேயே செய்தான். அதிலிருந்து தந்தை மகன் உறவில் விரிசல் அதிகமானது. ஏதாவது உடம்புக்கு முடியாத போது பஸ் ஏறி நேராக ஆஸ்பத்திரிக்கு சென்றோமா, ஊருக்கு வந்தோமா என்றிருந்தார். மகன் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்ற ஆவலோ எண்ணமோ சிறிதும் இல்லாமல் போயிற்று. இன்றும் அதே எண்ணத்தில்தான் நெய்வேலி கிளம்புகிறார். பெட்டிக்கடை கோவிந்தன் சொன்னதை விட 5 நிமிடம் தாமதமாகத்தான் பஸ் வந்தது. பஸ்ஸில் அவ்வளவாக கூட்டமில்லை. உட்கார இடம் கிடைத்தது. பஸ் வேகமாக போகாதா, எப்ப போய் சேரும்? டென்ஷனாக உட்கார்ந்திருந்தார். சரியான நேரத்திற்கு முன்னதாகவே ஆஸ்பத்திரிக்கு வந்து சேர்ந்தார். ஓபி வரிசையில் உட்கார்ந்தவர் டாக்டரிடம் செல்ல 1 மணி நேரம் ஆகிவிட்டது. நெஞ்சுவலி எத்தனை நாளா இருக்கு? ஏன் இத்தனை நாளா காட்டாம இருந்தீங்க?
அவசியம் பெட்ல அட்மிஷன் ஆகணும். கூட யாரும் வரலையா? நாளைக்கு நான் ரவுண்ட்ஸுக்கு வரும்போது பையன் அவசியம் இருக்கணும் சொல்லிக்கொண்டே எக்ஸ்ரேவுக்கு எழுதி கொடுத்தார் டாக்டர். ஏதாவது மருந்து மாத்திரை எழுதி கொடுப்பாரு, சாப்பிட்டா சரியாயிடும்னு வந்தா டாக்டர் ஏதோ அட்மிட் ஆக சொல்றாரே. பையன்கிட்ட போய் தயவுக்குன்னு நிற்கிறதும் பிடிக்கல, அவனும் மதிக்க மாட்டான். என்ன செய்யறது? குழப்பத்தோடு வெளியே வந்தார். காலையிலிருந்து வெறும் காப்பியோடு இருந்ததால் மயக்கத்தால் தலை சுற்றியது. அருகில் மரத்தை சுற்றி கட்டப்பட்ட சிமெண்ட் கட்டையில் உட்கார்ந்தார். பழைய ஞாபகம் நிழலாடியது. சின்ன வயதில் லோகநாதனுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு பெட்ல அட்மிஷன் செய்து ஒரு வாரமாய் லீவு போட்டு வீட்டுக்கும் ஆஸ்பத்திரிக்கும் அலைந்ததையும் இரவில் இதே கட்டையில் தூக்கமில்லாமல் படுத்து கிடந்ததையும் நினைத்து கொண்டிருந்தார். வாங்கப்பா, செய்தி கேள்விப்பட்டுதான் வந்தீங்களா? பேரனை பார்த்தீங்களா? பெட்ல சேர்த்து 3 நாள் ஆகுது. லோகநாதன் தான் பாவம் கஷ்டப்படுறான். லோகநாதன் நண்பன் சொன்னவுடன் உள்ளுக்குள் அதிர்ச்சியடைந்தார். தான் வந்த விஷயத்தை மறைத்து விட்டார். ஆமாம்பா, கேள்விப்பட்டுதான் வந்தேன். பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே மயக்கமா இருந்தது, அதான் உட்கார்ந்துட்டேன். பெட்ல சேர்த்திருக்குன்னு தான் கேள்விப்பட்டேன். என்ன உடம்புக்கு இப்ப எப்படி இருக்கான்? பதற்றப்பட்டார். அங்கதான் போறேன் வாங்க. லோகநாதனுடைய நண்பன் பண்டரிநாதனை அழைத்துச் சென்றான். பேரனை பார்த்தவுடன் ஓவென அழ ஆரம்பித்தார். நாம் உயிரோட இருந்தும் இவர்களை அனாதைகள் போல் விட்டுவிட்டோமோ என்ற உணர்வு மேலும் அவர் மனதை கலங்கச் செய்தது. மகனையும் மருமகளையும் பார்த்தார். கண் கலங்கியிருந்தனர். நான் வந்துட்டேன்ல, இனிமே நீங்க கவலைப்படாதீங்க. என் பேரனை நான் பார்த்துக்கிறேன். என் சொத்து பூரா வித்தாவது நான் பார்த்துக்கிறேன். அவர்கள் கைகளை இறுக்கமாய் பிடித்து கொண்டார். இத்தனை நாள் இல்லாத ஆறுதலும் தெம்பும் மனதிற்கு வந்ததை அவர்கள் உணர்ந்தனர். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.